Melattur Unnathapureeswarar ஆலய கோவில் பராமரிக்கப்படுமா? பக்தர்கள் எதிர்பார்ப்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூரில் அமைந்துள்ள உன்னதபுரீஸ்வரர் ஆலயம் சாப விமோசனம் கிடைக்கும், திருமண தடை, குழந்தை பேறு ஆகியவை நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலமாக விளங்கி வந்தது. கோவில் எதிரே அமைந்துள்ள கீழக்குளம் எனப்படும் சிவகங்கை குளமானது ஒரு காலத்தில் பக்தர்கள் இந்த குளத்தில் வாரத்தில் திங்கட்கிழமை நாட்களில் நீராடிவிட்டு ஈர துணியுடன் உன்னதபுரீஸ்வரரை வேண்டினால் வேண்டியதை கிடைக்க செய்யக்கூடிய புண்ணிய ஸ்தலமாக விளங்கி வந்தது. இந்த குளம் தற்போது பராமரிப்பு இன்றி காணப்படுகிறது. மெலட்டூர் பேரூராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள இந்த குளம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பேரூராட்சி சார்பில் சுமார் 1,60,00,000 செலவில் குளம் கோவில் தூர்வாரி பக்தர்கள் நீராட படித்துறை அமைக்கப்பட்டு குளக்கரையை சுற்றிலும் சிமெண்ட் கற்கள் பதிக்கப்பட்டு சுற்றுச்சுவருடன் கூடிய கம்பிவேலி அமைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் பொதுமக்கள் குளத்தை சுற்றிலும் உள்ள நடைமேடையில் நடைபயிற்சி மேற்கொண்டனர். இருப்பினும் பணிகள் முறையாக தரமின்றி அமைக்கப்பட்டதால் ஆங்காங்கே சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து புல் பூண்டுகள் மண்டியதால் பொதுமக்கள் யாரும் நடைமேடையை பயன்படுத்த முடியாமல் போனது. அதோடு குளத்தில் உள்ள நீர் முற்றிலும் மாசுபடிந்து குப்பைகள், பிளாஸ்டிக் பாட்டில்கள் என குளத்து நீர் குப்பை கூளங்களாக காட்சியளிக்கின்றது. பேரூராட்சி நிர்வாகம் கோவில் குளத்தை தூய்மைப்படுத்தி பக்தர்கள் நீராடும் வகைகள் பராமரிக்க வேண்டும் என பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அறம் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் எஸ். மனோகரன்.